வணக்கம் மக்களே, கொள்ளு பருப்புல இருக்கக்கூடிய அற்புதங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? உடல் எடை முதல் நம்மளுடைய உடல்ல பல்வேறு மாற்றங்கள் வரை உண்டாக்கக்கூடிய ஒரு சத்து இந்த ஒரு கொள்ளு பருப்புக்கு இருக்கு. அது என்னென்ன மாற்றங்களை வந்து நமக்கு செய்ய போகுதுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. ஸோ கொள்ளு பயிறு அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் நிறத்தில் இருக்கும் அப்படின்றதான் நமக்கு தெரியும். அதிலும் ஏராளமான நன்மைகள் இருக்குது. அதை காட்டிலும் கருப்பு எள்ளும் வந்து கருப்பு கொள்ளும் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்களும் கனிம சத்துகளும் வந்து கொண்டிருக்கு. குறிப்பாக மழை மற்றும் பனிக்காலத்தில் உண்டாக்கக்கூடிய சளி, இரும்பல் இதெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு விஷயமாகவும் உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்கவும் இந்த கொள்ளு பயன்படும். இந்த கொள்ளை அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டா உடலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டாலே நம்மளுடைய உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ கொள்ளு பயிறு இன்றைய தலைமுறையினர் பல பேருக்கு தெரியவே தெரியாது. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் காலத்தில் தங்களுடைய உணவில் கட்டாயமாக வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு வகைகளில் ஒன்றாக வந்து இந்த கொள்ளு பயிறு இருந்தது. ஸோ இந்த கொள்ளு பயிரில் புரத சத்து, நார் சத்து ஆகியவற்றோடு நிறைய மினரல்களும் அதிக அளவில் இருக்குதுங்க. இவை ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கு மிக மிக நல்லது. குறிப்பாக குளிர்காலத்தில் உடலை வந்து கதகதப்பாக வச்சுக்கொள்ள கொள்ளு பயிரை வந்து அடிக்கடி எடுத்துக்கொள்வாங்களாம். உடல் சூடு அதிகமாக இருப்பவர்கள் மட்டும் மிதமான அளவில் நம்ம எடுத்துக்கொள்வோம். ஸோ ஒரு சிலருக்கு வந்து உடல் ஹீட் பாடி, அவங்களுக்கு நார்மலாகவே ஹீட்டுன்றனால அது எடுத்துக்கிட்டால் இன்னும் ஹீட் ஆகிடும்னு சொல்லிட்டு ஒரு சிலர் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் கூலிங் பாடியாக இருக்கிறவங்க யாருக்கெல்லாம் ஈர உடம்பு இருக்கோ அவங்கெல்லாம் வந்து கொள்ளு பயிர் எடுத்துக்கிறது அவ்வளோ நல்லதுங்க. ஸோ அப்படி இதில் என்னென்ன ஊட்டச்சத்து இருக்குது அப்படின்றத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ நார் சத்துகளும் பிற ஊட்டச்சத்துக்களுடைய மதிப்பும் அதிகமாகவே இருக்குது. 100 கிராம் கொள்ளு பயிரில் புரத சத்து வந்து 22 கிராம், கொழுப்பு 0 கிராம், தாதுக்கள் 3 கிராம், நார் சத்துகள் 5 gram, carbohydrate 57 gram, calcium 280 milligram. So இதில் வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த ஒரு கொள்ளு பயிரில் இருக்குது. கொள்ளை உடலுக்கு உறுதியை தரும். அதிலும் குறிப்பாக கருப்பு கொள்ளை உணவில் அடிக்கடி சேர்த்து கொள்ளும்போது உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து பலப்படுத்தும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்த தேவையான ஊட்டச்சத்துக்கள் கருப்பு கொள்ளை அதிகமாகவே இருக்குங்க. வெறும் கொள்ளை சாப்பிட முடியல அப்படின்னா சிறிது அரிசி குருணையுடன் சேர்த்து சீரகம், மிளகு மற்றும் கறிவேப்பிலை சேர்த்து கஞ்சியாக வைத்து சாப்பிட்டு வர நோய் எதிர்ப்பு சத்து கண்டிப்பாக அதிகரிக்கும். ஸோ சளி இருமல் வந்துட்டாலே நம்மளுடைய முன்னோர்கள் கொள்ளு பருப்புடன் சீரகம், மிளகு, கறிவேப்பிலை, பூண்டு ஆகியவற்றை சேர்த்து ரசம் வச்சு சாப்பிடுவாங்க.
ஸோ கருப்பு கொள்ளை ரசமாக வைத்தோ இல்லைனா வந்து கொள்ளை வேக வைத்த தண்ணீரை உப்பு மிளகுத்தூள் போட்டு குடித்தாலோ சளி, இருமல் இந்த மாதிரியான எல்லா தொல்லையும் நமக்கு நீங்கிடும். தொடர்ச்சியாக ஒரு வாரம் வரை கொள்ளு சூப் வந்து குடித்து வர இருமல், சளி, காய்ச்சல் இந்த மாதிரியான பிரச்சனை, ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாச கோளாறு பிரச்சனை முதற்கொண்டு அனைத்தும் போகக்கூடிய வந்து ஒரு விஷயம் இதில் இருக்குது. சாதாரணமாக இருக்கக்கூடிய கொள்ளும் சரி, கருப்பு நிறமாக இருக்கக்கூடிய கொள்ளும் சரி, அதிகமான ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. ஸோ கொள்ளை வேக வைத்து அந்த நீரை காலையில் வெறும் வயிற்றில் தினமும் குடித்து வர கனமான வலியுடன் இருக்கக்கூடிய சிறுநீரக கற்களும் கரைய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா வேக வைத்த நீரை குடிக்கும்போது அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலால் தான் உடலில் பெரும்பாலான பிரச்சனையே உண்டாகுது. ஸோ கொள்ளு பருப்பில் இருக்கக்கூடிய நார் சக்திகள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய உடலுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ என்ன பண்ணுங்க, கொள்ளு பயிரை நல்லா ஒரு துணியில் கட்டி முளை விட்டுருங்க. அதாவது முளை கட்டுற வரையும் விட்டுருங்க. அது நம்ம ஸ்நாக்ஸாகவே அப்படியே சாப்பிட்லாம். இல்லைனா கொள்ளு அப்படியே வறுத்து நம்ம கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் வெல்லம் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இனிப்புக்காக போட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்னாவே நமக்கு ஒரு நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸே கிடச்சிருது. ஸோ பெண்கள் அவதிப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் மாதவிடாய் பிரச்சனை. ஸோ மாதவிடாயில் அந்த வலியை குறைக்க கருப்பு கொள்ளு வந்து பயன்படுது. ஸோ நம்மளுடைய உடலில் உடல் உஷ்ணத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய அந்த மாதவிடாய் பிரச்சனையை நம்ம கொள்ளு பருப்பை வச்சு சீரான ஒரு வழியில் மாற்ற முடியும். அதாவது ஈஸியாக நம்மளுடைய பாடியை குளிர்விக்க முடியும். குறிப்பாக ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனையால் அவஸ்தைப்படுபவர்களுக்கு மாதவிடாயின் போது ஏற்படக்கூடிய சீரற்ற உதிரப்போக்கு சீராகும், வலியும் கண்டிப்பாக குறைஞ்சிரும். ஸோ விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யும். ஸோ விந்தணுக்களை வலிமையானதாக வந்து மாற்றவும் கருப்பு கொள்ளை நம்ம சாப்பிடலாம். ஸோ இந்த கொள்ளு பருப்பில் இருக்கக்கூடிய கால்சியம், இரும்பு சத்து, பாஸ்பரஸ் மற்றும் அமினோ அமிலங்கள் இதெல்லாம் நிறைஞ்சிருக்கிறதுனால விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க கண்டிப்பாக வந்து இது பயன்படுது. ஸோ கொள்ளு பயிரில் நிறைய நார் சத்துகளும் மினரல்களும் அதிகமாக இருக்குதுங்க. அதோடு இவற்றில் கிளைசமிக் குறியீட்டின் அந்த குறைவு என்பதனால நீரிழிவு நோயாளிகள் கருப்பு கொள்ளு பயிரை உணவில் சேர்த்து கொள்ளும்போது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நடைபெறும். ஸோ நீரிழிவை கட்டுக்குள் வைக்க வாரத்தில் 3 நாட்களாவது எடுத்துக்கொள்ள ரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க செய்யும். கொள்ளை நம்ம ஸ்நாக்ஸ் நேரத்தில் வந்து சிற்றுண்டியாகவும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கண்டிப்பாக நிறைய விஷயங்களை வந்து இது பயன்படுது. இளைத்தவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்ற ஒரு பழமொழி இருக்குது. அதிலும் குறிப்பாக கருப்பு கொள்ளை உணவில் சேர்த்து கொள்ளும்போது இன்னும் வேகமாக வந்து உடலை தேங்கியிருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் அனைத்தையும் வந்து குறைக்க செய்து உடல் எடையை ரொம்ப ஆரோக்கியமாகவும் ஃபிட்டாகவும் மாற்றிடும். குறிப்பாக கொள்ளு பயிரை தினசரி உணவில் சேர்க்கும் போது இடுப்பு பகுதியையும் அடிவயிற்று பகுதியையும் சுற்றி தேங்கியிருக்கக்கூடிய அந்த கொழுப்பை வந்து கரைச்சிட்டு நம்மளுடைய எடையை ரொம்ப சூப்பராக மாற்றிடுது. நல்லா சிக்குன்னு நம்ம இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களும் வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஊளை சதையை குறைப்பதோடு உடலுக்கு அதிக வலுவை கொடுக்கக்கூடியது. கொள்ளில் அடங்கியிருக்கக்கூடிய ஊட்டச்சத்துகள் கொள்ளின் புரத சத்து, நார் சத்து, மினரல் சத்து, இரும்பு சத்து இந்த மாதிரியான எல்லா பிரச்சனைகளையும் வந்து போக்கும். கொள்ளை ரசமாக வைத்து சாப்பிட்டா மிகுந்த நன்மை அளிக்கும் அப்படின்றது வந்து சித்த மருத்துவர்கள் சொல்கிறாங்க. உணவில் அடிக்கடி கொள்ளை சேர்த்து கொண்டா உடல் எடை குறையும். இரவில் ஒரு கைப்பிடி கொள்ளை எடுத்து தண்ணீரில் ஊற வச்சுட்டு காலை எழுந்ததும் சாப்பிட்டு வந்தால் உடல் எடை ரொம்ப சீக்கிரமாகவே வந்து குறைஞ்சிரும். ஸோ கொள்ளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கொண்டா நம்மளுடைய ரத்த அழுத்தம் சீரான அழுத்தத்தில் இருக்கும். மேலும் சிறுநீரகத்தில் கற்கள் சேர விடாமல் பாதுகாத்துக்கும். ஜலதோஷம், இரும்பல், உடல் வலி, சோர்வு இந்த மாதிரியான அனைத்து பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய ஒரு விஷயம் இதில் இருக்குது. ஸோ கொள்ளு பருப்பை நீரில் ஊற வைத்து அந்த நீரை குடித்து வந்தாலே உடலில் இருக்கக்கூடிய கெட்ட நீர் வெளியேறிடும். அதே போல் ஊளை சதையை குறைக்கக்கூடிய சக்தியும் கொள்ளு பருப்புக்கு இருக்குங்க. மேலும் இதில் அதிக அளவு மாவு சக்தி இருக்குது. கொள்ளு பருப்பை ஊற வைத்து சாப்பிடலாம், வறுத்து சாப்பிடலாம், இல்லை கொள்ளு அரைத்து பொடி செஞ்சு ரசத்தில் பயன்படுத்தி வரலாம். ஸோ சிலருக்கு வாயு பிரச்சனையால் எப்பொழுதும் வந்து வயிறு மந்தமாகவே இருக்கும். அவர்கள் கொள்ளை வந்து அரிசியுடன் சேர்த்து கஞ்சியாகவோ துவையலாகவோ அல்லது ரசம் செய்தோ சாப்பிட்டு வந்தால் நல்ல ஒரு ருசி சுவை ஏற்படும். அதனால் எந்த நேரத்திலும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஆரோக்கியமான ஒரு உடல்நிலை நமக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். அதனால் மக்களே கொள்ளு பயிரை வந்து சாப்பிடுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு கொள்ளு பயிறு ரொம்ப விலை குறைவாகவும் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு அதிகமான நன்மையும் தரக்கூடியவை. ஸோ கஞ்சியாகவோ ரசமாகவோ தினமும் வந்து நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடல் எடை முதற்கொண்டு நிறைய நல்ல ஒரு மாற்றங்கள் நம்மளுடைய பாடியில் ஏற்படும். ஸோ தொடர்ந்து பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற அற்புதமான விஷயங்கள், ஆரோக்கியமான தகவலை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.